பாரிஸ் புறநகர் பகுதியில் சமூக வீடொன்றில் வசித்து வந்த குடும்பம் ஒன்று அதிகாரிகளால் அதிரடியாக வெளியேற்றப்பட்டுள்ளது. வால்துவாஸ் மாவட்டத்திற்குட்பட்ட அர்ஜோன் தோய் பகுதியில் உள்ள வீடொன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த குடும்பத்தில் 27 வயதான மகன் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டமை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அடுக்குமாடி குடியிருப்பில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சட்ட அமலாக்க அதிகாரி 2.3 கிலோகிராம் கஞ்சாவை கண்டுபிடித்தார். சம்பவத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு சமூக வீட்டு உரிமையாளர் மற்றும் வால்டுவாய் நிர்வாக அதிகாரியின் ஒத்துழைப்புடன் வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. 27 வயதான இளைஞன் 2024ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி நீதிமன்றத்தில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். இந்த செயல்முறை 2024ஆம் ஆண்டு தொடங்கி ஜனவரி 2025இல் முடிவுக்கு வந்துள்ளது. வால்டுவாஸ் நிர்வாக அதிகாரி குற்ற செயல்கள் வீட்டின் அமைதியையும் அண்டை வீட்டாரின் வாழ்வையும் பாதிப்பதாக இருந்தால் வீட்டு ஒப்பந்தம் ரத்து செய்யப்படலாம். வீட்டு உரிமையாளர் அவரது குடும்ப உறுப்பினர்களின் நடத்தைக்கு பொறுப்பாளராக இருக்க வேண்டும். வீட்டுக்கு அருகில் நடந்த குற்றங்களுக்கு இந்த நடவடிக்கைகளும் காரணமாக இருக்கலாம் என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சமூக வீட்டு வசதியில் வசிப்பவர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டால் சட்டப்பூர்வ வெளியேற்ற நடவடிக்கைகளை கோரவோ அல்லது தொடங்கவோ இப்போது அனுமதிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.